ஸ்கூல்லேருந்து பசங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கேட்பாங்க கண்டிப்பாக. ஆனால் நமக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எதுவுமே இருக்காது. ஆனால் வந்து அரிசி மாவு இருக்கும், கண்டிப்பாக வாழைப்பழம் வச்சுருப்பீங்க. அந்த ரெண்டு பொருளை வச்சுட்டு சிம்பிளாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு எடுத்துக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பாகு வெல்லம் எடுக்காதீங்க, நார்மல் வெல்லம் எடுத்துக்கோங்க. நார்மல் வெல்லம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா இந்த கரையிற அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. பாகு மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நல்லா கரைஞ்சாலே போதும். இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வாழைப்பழத்தை அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ண வேணாம். தண்ணி ஆட் பண்ணாமே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு நம்ம ஆல்ரெடி ரெடி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வெல்லம் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அது நல்லா கொதி வர இந்த மாதிரி கொதி வர அளவுக்கு நல்லா வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணிவிட்டு இதோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும், பாகெல்லாம் வேணாம். இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலே போதும். இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேலு மிக்சியில் ஆட் பண்ணுங்கள். இது நார்மல் வெல்லம்ன்றதுனால வந்து நம்ம வடிகட்டி தான் ஆட் பண்ணோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அதுலேயும் தண்ணி விடாதீங்க, எக்ஸ்ட்ரா தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கம்மியாக நெய் ஆட் பண்ணோன்னா ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பத்தை பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாறினாலே போதும். இதை வறுத்துட்டு இந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெய் தேங்காய் இதோடு சேர்த்து அப்படியே மொத்தமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணோன்னா ஏதாவது ஒரு பொருள் ஊற வைக்கணும், அப்படி இல்லைனா வந்து நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணால் போதும். ஃபஸ்ட்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த பக்குவத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாவு பக்குவம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நம்ம கரண்டியில் எடுத்து பார்த்தோம்னா இந்த லெவலுக்கு நல்லா இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் கரண்டியில் எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு ஆட் பண்ணாலே போதும். நல்ல ஒரு போண்டா மாதிரி ஷேப்பில் நல்லா வந்துடும் நமக்கு.
ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிறதும் நமக்கு நல்லா வேகும். நமக்கு இந்த மாதிரி நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா தீஞ்சி போன மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து அது தீஞ்சி போகல, நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நமக்கு டைமும் எடுக்காது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.